அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாமங்க ஆன்மீக செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த ஆன்மீக செய்திகள்ல பதஞ்சலி முனிவர் அறியாமையை பத்தி ரொம்ப அழகா குறிப்பிடுறார். என்னென்ன அறியாமை எல்லாம் மனிதர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி அவர் குறிப்பிடுறாரு. அதை நாம் அறிந்து கொள்ளும் போது நாம் அந்த அறியாமையிலிருந்து விடுபடலாம். ஏனென்றால் அந்த அறியாமை தான் உண்மையை நம்மை அறிய விடாமல் தடுக்கிறது அப்படின்னு Sachidananda சுவாமிகள் அதற்கான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. முதல்ல நம்ம அறியாமை அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாங்க, மற்றவர்களை பற்றி நாம புரிந்து கொள்வது கிடையாது, நாம தான் உயர்ந்தவர்கள் என்று கருதுவது ரெண்டுமே அறியாமை தான். மற்றவர்களை பற்றி புரிந்து கொள்ளாமையும் நாம் தான் உயர்ந்தவர்கள் என்று கருதுவதுமே ஒரு அறியாமைதான் என்று அவர் குறிப்பிடுறார். அப்போ நாம என்ன நினைக்கிறோம், நான் மட்டும்தான் உயர்ந்தவன், என் ஜாதி மட்டும்தான் உயர்ந்தது, என் மதம் மட்டும்தான் உயர்ந்தது, நான் சொல்லக்கூடிய கருத்துகள் மட்டுமே உயர்ந்தது, மற்றவர்களை காட்டிலும் நானே உயர்ந்தவன் என்று எவன் கருதுகிறானோ அவன் அறியாமையிலே மூழ்கி கிடக்கிறான் என்று அறியாமைக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார் சுவாமி சச்சிதானந்தா அவர்கள். அதுல அந்த 4 விதமான அறியாமைகளை பற்றி அவர் குறிப்பிடும்போது ஒரு அறியாமை என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய அறியாமையை குறிப்பிடுறார். இப்போ சின்னஞ்சிறு சிசுவாக இருக்கும்போது அந்த குழந்தை ஒன்றுமறியாத குழந்தையாகத்தான் இருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர பல்வேறு பொருள்களை பார்க்க பார்க்க, பல மனிதர்களோடு பழக பழக, பலவிதமான பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள, அதையும் தாண்டி சமுதாயத்திற்கு அது செல்லும் போது, பள்ளிக்கு செல்லும் போது தன்னுடைய அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கு விருத்தி அடைந்து அறியாமை மறைகிறது. அதை தான் என்ன சொல்றாங்கன்னா மறைநிலை அறியாமை அப்படின்னு சொல்றாங்க. பிறக்கும் போதே அந்த அறியாமை இருக்குது. அப்படிதான் அந்த குழந்தைகள் இந்த மண்ணுக்கு வருகிறது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவற்றிடம் அந்த அறியாமை அகலுகிறது. இது ஒரு விதமான அறியாமை. வளர வளர அந்த அறியாமை அகல வேண்டும் என்பது நிச்சயமான ஒன்று. சில பேர் சொல்லுவாங்க, அவருக்கு 40 வயசாகுது, இன்னும் பச்சை புள்ள மாதிரி இருப்பார், நல்லது கெட்டது தெரியாது அப்படின்னா நாம வளரல, அறியாமையில தான் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அந்த வயதுக்கும் அந்த தன்மைக்கும் ஏற்ப நம்முடைய அறிவு வளர வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு வளர்ச்சி. அறியாமை நம்மை விட்டு நீங்குகிறது என்பது அப்பதாங்க பொருள். ரெண்டாவது அறியாமையை அவர் பலகீன அறியாமை அப்படின்னு குறிப்பிடுறார்.
அது என்ன அப்படின்னா, நமக்கு இயற்கையாகவே நம்முடைய உள்ளத்தின் ஆழ் மனதிலே, மனதின் ஆழத்திலே இயற்கை அறிவு குடிகொண்டிருக்கிறது. அததான் வள்ளுவ பெருந்தகை ஒரு இடத்துல சொல்லுவாரு, தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படின்னு சொல்லுவார் ஒரு திருக்குறள். அப்போ உன்னுடைய மனம் நீ தவறு செய்யும் போது இடித்து உரைக்கிறது இல்ல, மனசாட்சின்னு சொல்றோம், மனச்சான்றுன்னு சொல்றோம். உள்ளே இருந்து கொண்டு நம்மை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒன்று இருக்குல்ல, அந்த இயக்கத்தை பத்தி கொஞ்சம் தெரியும், ஒரு கொஞ்சம் ஒரு சூட்சுமம் தெரியும், இது ஏதோ ஒன்று நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அது என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நாம நினைக்காம அப்படியே நாம இருக்கோம் பாருங்க. அது பலகீன அறியாமை அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அந்த பலகீன அறியாமையிலிருந்து நாம வெளியில வரணும். ஏனென்றால் உள்ளே இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று நம்முடைய இயக்கத்திற்கு காரணமாக இருக்கிறது. அது என்ன? அதை நாம் எப்படி அறிந்து கொள்வது? அதை எப்படி நாம் உணர்ந்து கொள்வது? அறிந்து கொள்வதுங்கிறத விட உணரணும். முதல்ல அறியணும், அப்புறம் அதை நாம உணரணும். உணரும் போதுதான் அது நம்முடைய உணர்வோடும் உயிரோடும் ஊனோடும் அனைத்தோடும் கலக்கும். அந்த மாதிரி வரக்கூடிய அந்த பலகீன அறியாமையிலே இருந்து இந்த உயிர்கள் விடுபட வேண்டும். மூன்றாவது ஒரு அறியாமையை அவர் சொல்றாரு. இந்த இயற்கை உண்மையை நாம் அறிந்து கொள்ளணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதை நம்மை அறிய விடாமல் சில தடைகள் நம்மளுக்கு ஏற்பட்டு அந்த அறியாமையை நாம் விட்டு விடாதபடி அந்த அறியாமையை நம்மை பற்றி கொண்டே இருக்கும். எப்படி ஒரு கறி பாத்திரத்துல ஆழ்ந்த கறி நம்மளை விட்டு அந்த பாத்திரத்தை விட்டு போகவே போகாது, பிடிச்சுக்கிட்டே இருக்கும், அன்றாடம் தேய்ச்சி கழுவணும். அப்படி இருந்துமே சில பாத்திரங்கள் கறி படிந்து போன பாத்திரங்களை கழுவி எடுக்க முடியாது, கரை படிந்தது. அந்த கரை படிவதற்கான காரணம் அறிந்து அந்த தடைகளை நாம நீக்கணும். அந்த தடை எதனால் ஏற்படுகிறது அப்படின்னாங்க, ஒரு மயக்க நிலையினாலே அந்த தடை ஏற்படுகிறது. அது என்ன மயக்கம்? அதை தான் நம்ம சொல்லுவோம் மாயை அப்படின்னு சொல்லுவோம், ஆசை அப்படின்னு சொல்லுவோம், பலவிதமான பற்றுகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த தடையில இருந்து நாம விடுபடணும் அப்படின்னாங்க சில விஷயங்களை நாம கடைபிடித்து தான் ஆக வேண்டும். அதுல ஒன்று ஜீவகாருண்ய வழக்கம். வள்ளல் பெருந்தகை சொல்லுவார் வள்ளலார், ஜீவகாருண்யம். எந்த உயிர்களை பார்த்தாலும் அந்த உயிர்களிலே எல்லாம் இறைவன் இருக்கிறான். நமக்குள்ளார இருக்கிற ஒன்று அவர்களுக்குள்ளும் இருக்கிறது அப்படின்னு நாம உணரணும். எந்த உயிர்களாக இருந்தாலும் அதுக்கு பேரு ஜீவகாருண்யம் அப்படின்னு பேரு. நீங்க கேட்கறது எனக்கு கொஞ்சம் காதுல விழுது. அப்போ அசைவம் சாப்பிட்றோம், செடி கொடிகளை பறிச்சு சாப்பிட்றோமே, இதெல்லாம் ஜீவகாருண்யத்துல எப்படி வரும், அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டா, உலகத்திலே ஒவ்வொரு உயிர்களும் உயிர் வாழ்வதற்காக சிலவற்றை உண்டுதான் ஆக வேண்டும் என்பது ஒரு நியதி. அந்த நியதிக்கு உட்பட்டு வாழும்போது அது தவறாக மாறாது. அந்த நியதியை உடைத்து கொண்டு, அதாவது நமக்கு ஒரு டம்ளர் தண்ணி வேணும்னா அந்த ஒரு டம்ளர் தண்ணியை அருந்துவதில் தவறில்லை. நான் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பதற்காக 4 டம்ளர் தண்ணீரை வீணாக்குகிறேன் அப்படின்னா அது எப்படிங்க அது நியாயமாகும்? அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஜீவகாருண்ய ஒழுக்கம் இருக்கணும். ரெண்டாவது சத்திய ஒழுக்கம் இருக்கணும். சத்தியத்துக்கு முரண்பாடாக எதையுமே நாம் செய்யக்கூடாது என்ற எண்ணம் நமக்கு வரணும். காந்தியடிகள் சத்தியத்தை தான் பின்பற்றினார். நம்முடைய நாட்டில் கூட நம்ம சொல்லுவோம், வாய்மையே வெல்லும் அப்படின்னு சொல்லுவோம். வாய்மை தான் உலகத்திலே மிகச்சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஹரிச்சந்திரன்லாம் அதுக்காக தான் காட்டுக்கே போனான், சத்தியத்தை காப்பாற்றுவதற்கு. உடனே நம்ம கேட்கக்கூடாது, ஐயோ இந்த மாதிரி எல்லாம் கஷ்டம் வந்துருமா சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னா உயிர்கள் அறியாமையில இருந்து விடுபட வேண்டுமானால் சத்திய வாழ்க்கை வாழலாம். அதுக்காக சங்கட வாழ்க்கை வாழணும் அப்படின்னு அர்த்தம் இல்லைங்க. உலகத்தில் வாழ்வதே மகிழ்ச்சிக்காக தான். அதனால சத்தியமான ஒரு வாழ்க்கை, எது செஞ்சாலும் அறத்தின் அடிப்படையிலே செய்ய வேண்டும். எந்த ஒரு செயல் செய்தாலும் தர்மத்தின் அடிப்படையில், அறத்தின் அடிப்படையில், நியாயத்தின் அடிப்படையில், சத்தியத்தின் அடிப்படையில் நாம் செய்வோமே ஆனால் அது நம்முடைய அறியாமையை போக்கும். அடுத்தது கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஒழுக்கம் இருக்கிறது. நாம நமக்குன்னு சில கடமைகள் இருக்கு. அந்த கடமைகளிலே இருந்து நாம வழுவவே கூடாது. எல்லா கடமைகளையும் சரிவர பண்ணணும். ஆனா இன்னைக்கு அந்த கடமைகளை சரியாக செய்கிறார்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. சாலையை தூய்மையாக வைத்துக் கொள்வது கூட ஆன்மீகத்துல வர்றதுதான். ஏனென்றால் மக்கள் தொண்டு தானே மகேசன் தொண்டு. அப்ப சாலையிலே நாம குப்பையை போடுறோம் அப்படின்னா அப்ப அது என்ன ஆகும்னா கடமையை மறந்து செயல்படுவது. போற போக்குல ஒரு தண்ணி குடிக்கிற பாட்டிலை தூக்கி விசிறிட்டு போறோம். கண்ணாடி பாட்டில்களை ஆங்காங்கே போட்டு உடைப்பது அப்படிங்கிறது. திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சு தள்ளுறாங்க. 10 தடவை அந்த படத்தை பார்க்குறவனுக்கு என்னங்க தோணும்? தூக்கி போட்டு உடைக்கணும், எந்த இடத்துல வேணாலும் உடைக்கணும்னு தானே தோணும். அந்த மாதிரி படங்களே கடமை தவறிய படங்கள், சத்தியத்துக்கு ஒவ்வாத படங்கள் அப்படிதான் அர்த்தம். ஏன்னா எடுக்கிறது எல்லாமே சத்தியத்துக்கு உட்பட்டு தானே எடுக்கணும், தர்மத்தின் அடிப்படையில தானே இருக்கணும். அந்த மாதிரி கண்ட இடங்களிலே கண்ணாடியை போட்டு உடைக்கிறது, குப்பையை போடுறது, இதெல்லாம். அதுக்கப்புறமா எந்த நிலையிலும் ஆனந்தத்தோடு வாழ்வது அப்படிங்கிறது. இத்தகைய ஒழுக்கங்கள் தான் நம்முடைய ஆழ் மனதிலே படிந்திருக்கும் தடைகளை நீக்கும். சரி, அடுத்தது சாதாரண மக்களிடம் காணப்படும் ஒரு ஒழுக்கம். இது என்னன்னா, இந்த சாதாரண மக்களிடம் காணக்கூடிய அந்த அறியாமை என்னன்னா, குறிக்கோள் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு தாவிக்கொண்டே இருப்பது, நிலையான அறிவும் செயலும் இல்லாமல் செயல்படுவது, பல்வேறு முரண்பாடுகள் நிறைந்த வாழ்க்கை, தனக்கு தோன்றியபடியெல்லாம் காரியமாற்றுவது, இதெல்லாம் சாதாரண மக்களிடத்திலே காணப்படும் அறியாமை. இவற்றிலிருந்து நாம் விடுபட்டால் நாம் உயர்நிலையை அடைய முடியும் என்பது உறுதி. தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.